Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பெருமாள் கோயில் ஆஞ்சநேயர் கோயிலில் தரக்கூடிய பிரசாதமான மிளகு வடை எப்படி கிறிஸ்பியாக அதே சுவையோடு நம்ம செய்யலாம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். தோல் உளுந்து, கருப்பு உளுந்தில் தான் இது செய்யணும் இந்த வடை. அதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா இப்படி நசுக்கி பார்த்தா நல்லா நசுங்கும். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம ஒரு மிக்சியில் சேர்த்துக்கலாம். அதாவது தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், நல்லா அந்த கண்ணு தட்டில் வடிகட்டிட்டு தான் நான் போடுறேன். போட்டுட்டு கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கிருவோம். ஏன்னா தண்ணி சேர்க்க போகிறதில்ல, இதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணுங்க, அப்போத்தே அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒன்றெண்டாக அதை இடிச்சுக்கலாம். இடித்து ஒரு கிண்ணத்தில் இப்போ மாற்றிக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்தோட இந்த மிளகும் சீரகத்தூளும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சுக்கிருவோம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். அதை வீடியோ எடுக்க விட்டுட்டேன். பாருங்கள், இப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட நான் ஒன்றரை ஸ்பூனு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். நம்ம பச்சரிசி மாவு சேர்க்காமையும் வடை தட்டலாம். ஆனால் இந்த பச்சரிசி மாவு போட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஓரங்களெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பிளாஸ்டிக் கவரில் நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். தடவிட்டு அதில் கொஞ்சமாக மாவெடுத்து இதில் வச்சு ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சு நம்ம அழுத்தணும். இல்லை கையிலே கூட தட்டலாம். கையிலே தட்டினோம்னா நம்ம அது ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா ரவுண்டு ஷேப்பில் கரெக்டாக வரும் பாருங்க. இப்போ அதுக்கு நடுவில் சின்னதாக ஒரு ரவுண்டாக ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டை போட்டு நம்ம எண்ணெயை அதுங்களையும் நான் காய வச்சுருக்கேன், அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் போட்டாச்சு. நல்லா வேகட்டும். அந்த ஓட்டை போடுறது எதுக்குன்னா நடுவுலையெல்லாம் எண்ணெய் குடிச்சு நல்லா வேகும், கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்தது தெரியும். இப்போ அதை நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். நல்லா ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பாருங்கள் சலசலப்பு அடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயே குடிக்கலை பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அதே மாதிரி நம்ம இன்னொன்னையும் எடுத்து செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டையாக உருட்டிட்டு இப்படி பிளாஸ்டிக் கவரில் வச்சு மூடிடணும். மூடிட்டு இந்த கிண்ணத்தை வச்சு ஒரு அழுத்து அழுத்துனோம்னா நல்லா ரவுண்டு ஷேப்புக்கு வரும். இல்லை நம்ம உருண்டையாக எடுத்து தட்டினாலும் ஓகே, அது கொஞ்சம் மொந்தமாக இருக்கும், இது ஈவனாக நல்லாயிருக்கும். இப்போ நடுவில் ஒரு ஓட்டையை போட்டுடலாம். போட்டுட்டு இதையும் எடுத்து நம்ம எண்ணெய் சட்டியில் போட்டுருவோங்க. பாருங்கள், நல்லா இப்போ சல சல சலன்னு வேகுது. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, லீவில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டாச்சு. பெருமாள் கோயில் பிரசாதமும் ஆஞ்சநேயர் பிரசாதமும் நம்ம வீட்டிலையே அதே டேஸ்ட்டோட அதே கிறிஸ்மன் கிறிஸ்பியாக நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ அதையும் எடுத்து வச்சாச்சு. இதே ந இதே மாதிரி நம்ம இருக்கிற மாவெல்லாம் நம்ம எடுத்து போட்டுக்கிருவோம், வடையாக தட்டி போட்டுக்கிருவோங்க. பாருங்கள், அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கிருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. பார்க்கும்போதே சாப்பிட தோணுது பார்த்தீங்களா? பா நல்லா பருவருக்கையாக இருக்குது. அந்த உளுந்து வந்து ஒன்றெண்டு அரைச்சதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பச்சரிசி மாவு சேர்த்துருக்கு, மிளகு சேர்த்துருக்கு. அவ்வளோதாங்க நம்மளோட பெருமாள் கோயில் ஆஞ்சநேயர் கோயில் மிளகு வடை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.